அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியுமே செய்யாத ஒரு சாதனையை தற்போது சீமான் அவர்கள் செய்திருக்காரு. இந்த தகவல் குறித்து தான் முழுக்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் தங்களுடைய சித்தாந்தமாக எதை வச்சிருந்தாங்க அப்படின்னா, இது ஒரு பெரியார் மண் அப்படின்னும், அதாவது ஆணும் பெண்ணும் சமம், பெண் உரிமை, சமத்துவம், சாதி மறுப்பு எல்லா விஷயங்களுமே முன்னெடுத்து ஒரு திராவிட நாடு அப்படின்றத தான் மக்கள் மனசுல ஆழமாக பதிய வச்சு இது தமிழ்நாடு அப்படின்றதையும் தாண்டி இது ஒரு திராவிட நாடு அப்படின்னு புகுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதனாலேயே தமிழ்நாட்டு மக்களும் நம்ம திராவிடர்கள் தான் அப்படின்னு ஒரு போலி கட்டமைப்புக்குள்ள இருக்கும்போது தான் 2010 காலகட்டத்தில் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு திராவிடம் அப்படின்ற ஒரு சொல்லே கிடையாது அப்படின்னும், இது தமிழ்நாடு, தமிழ் தேசியம் தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் அப்படின்றத மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சு தற்போது பள்ளி மாணவர்களோட பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய அரசியல் குறித்த விளக்கங்களை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் திராவிட கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கே திராவிடம் அப்படின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியாம தான் அந்த கட்சிக்குள்ளே இருந்துட்டு இருக்காங்க. இப்படி திராவிடம் அப்படின்ற ஒரு போலி கட்டமைப்புக்குள்ள இருந்து நம்மளை கொண்டுட்டு வந்த சீமான் தான் பல அரசியல் மாற்றங்களே தமிழ்நாட்டில் நிகழ்த்திருக்காரு அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். குறிப்பாக ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக, அதிமுக போன்ற கட்சிகளை கூட இல்லாத ஒரு விஷயமாக ஆணும் பெண்ணும் சமம், சம உரிமை அப்படின்னு தன்னுடைய அரசியல் கட்சியில 20 சீட்டு ஆணுக்கு 20 சீட்டு பெண்ணுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து மக்கள் மனசுல ஒரு போராளி போல தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இடம் பெற்றிருந்தாரு. ஏன்னா மாணவர்கள் சொல்லக்கூடிய முக்கிய விஷயமே என்ன அப்படின்னா, இவர் வெறும் அரசியல் தலைவராக இல்லாம மாணவர்களுக்கும் வருங்கால இளைஞர்களுக்கும் ஒரு முன்னோடியாக இருக்கிறதுனாலேயே இவருடைய அரசியல் கட்சி மேல இருக்கக்கூடிய ஆர்வத்தை விட தனி மனித சீமான் மேல இருக்கக்கூடிய ஆர்வம் தான் எங்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்து கணிப்பு தகவல்கள் கூட பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் புதிதாக ஒரு விஷயத்தை முன்னெடுத்து ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. அதாவது எல்லா கட்சியிலுமே பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்காத போது தற்போது சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு கூட தன்னுடைய அரசியல் கட்சியில ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றத முன்னெடுத்து 3 திருநங்கைகளுக்கு தற்போது நாம் தமிழர் கட்சியில சீட்டும் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா திருநங்கைகளை எல்லா பக்கங்களையுமே ஒதுக்கும் போது ஒரு மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியில ஒரு இடம் கொடுப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதன் முதலாக திருச்சியில ஆரம்பிச்சு அதற்கு பிறகு தற்போது சென்னையில பார்த்தீங்கன்னா திருநங்கை தேவி அவர்களுக்கு சீமான் அவர்கள் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்திருக்காரு. அதாவது காளியம்மாள் இருந்த இடத்துல அவங்க இருக்கிறது கூட பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் தெரிய வருது. இது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்களை முன்னெடுக்க இருப்பதாகவும் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் விஷயமே என்ன அப்படின்னா, நம்மளுடைய அரசியல் கோட்பாடை பார்த்து பிற அரசியல் கட்சிகள் பின்பற்றுற வகையில தான் அரசியல் கட்சி இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாகவும் சீமான் இருந்துட்டு இருக்காரு. அதற்கேற்ற மாதிரி தான் பல விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. தற்போது சீமான் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு சாதனை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.